இயேசுவினிடத்துல வந்து கேட்டாங்க, ஆண்டவரே ஜெபிக்க எங்களுக்கு சொல்லித்தாங்க. அவங்க எல்லாம் ஜெபிக்க தெரியாதவங்களா? எல்லாரும் ஜெபிக்க தெரிஞ்சவங்க தான். ஆனா இவர் சீக்கிரட்டா போய் ஜெபம் பண்றாரு, இருட்டோட இருட்டா எழுந்து போய் ஜெபம் பண்றாரு, இது யாருக்குமே தெரியாது. இரவெல்லாம் ஜெபம் பண்றார், இது யாருக்குமே தெரியாது. ஒரு மலையில பேதுரு, யோவான், யாக்கோபை கூட்டிட்டு போறார். அவங்க 3 பேரும் தூங்குறாங்க, இவர் இருந்து ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறார். இதெல்லாம் பார்த்துட்டு தான் கேட்கிறாங்க, எங்களுக்கும் ஜெபிக்க சொல்லி கொடுங்க ஆண்டவரே. இவங்க பிரேயர் இவ்வளவுதான் அப்படின்னு தெரியுதுல்ல. மற்றவர்களுக்கு தெரியாத ஒரு ஜெப ஜீவியம் நமக்கு இருக்கணும். எனவேதான் இயேசு சொன்னார், நீயோ ஜெபம் பண்ணும்போது உன் வீட்டுக்குள் பிரவேசித்து உன் அறையை பூட்டு, அப்பொழுது அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதா வெளியரங்கமாய் உனக்கு பதிலளிப்பார். நல்ல கவனிங்க, மத்தேயு 6:6 இப்ப நான் சொல்லப்பட்ட வார்த்தை. நான் கதவை அடைக்கும் போது பிதா எங்க இருக்கிறாரா? அந்தரங்கத்தில் இருக்கிறார். அதன் அர்த்தம் என்னன்னா, நான் டோரை க்ளோஸ் பண்ணும்போது ஜெபிக்கணும்னு நான் கதவை அடைச்சிட்டேன்னா அந்த ரூமுக்குள்ள யார் இருக்கிறா? பிதா இருக்கிறார். அதை நான் இப்படி சொல்ல விரும்புகிறேன், நான் கதவை அடைக்கிறது மேட்ரு கிடையாது, அவர் கூட இருக்கிறாராங்கிறத நான் கன்ஃபார்ம் பண்றது தான் மேட்ரு. நான் கதவை அடைச்சா கர்த்தர் என் கூட இருக்கணும். அப்படி இல்லைன்னா நம்ம கதவை அடைச்சா அடுத்த 10 நிமிஷத்துல கதவை திறந்து வெளியே வரும். நமக்கு என்ன ஓடாது தெரியுமா? ஜெபம் ஓடாது. இந்த எலியா கேரித்தாற்றண்டையில் ஒளித்திருந்தாலும் அந்த இடத்துல ஒரு வார்த்தை உண்டு, கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டானது. அதன் அர்த்தம் என்ன? அவன் மறைந்திருந்தாலும் அவன் யாரோடு இருக்கிறான் தெரியுமா? கர்த்தரோடு இருக்கிறான். இந்த கருத்தான ஜெபம், நான் எதை கன்ஃபார்ம் பண்ணணும் தெரியுமா? கர்த்தர் இருக்கிறாரா? கர்த்தர் உடன் இருக்கிறாரா? நான் அதை உறுதிப்படுத்தணும். நான் உறுதிப்படுத்தாம கதவு போட்டு என்ன யூஸ்?